கிடைச்ச ஒரே வாய்ப்பை வந்துட்டு கிரேட்டாக யூஸ் பண்ணியிருக்காருங்க. இவர் பண்ண இச்சாதனையை வந்துட்டு இனி வரும் பிளேயர்களால் நிகழ்த்த முடியுமா? அது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் என்றே சொல்லலாம். என்ன சொல்கிறது, கிட்டத்தட்ட T20 இன்டர்நேஷ்னலில் பார்த்தீங்கன்னா என்னங்க சொல்கிறது, ஹசரதுல்லா செசாய் தான் ஒரே மேட்ச்சில் 16 சிக்ஸர் வீசியிருக்காரு. ஓகேவா, அதான் ஹிஸ்ட்ரியாக இருந்தது T20 ஃபார்மேட்டில். பட் அச்சாதனையுமே வந்துட்டு அசால்ட்டாக பீட் பண்ணியிருக்காருங்க. தோனி மானத்தை காத்துள்ளார் என்றே சொல்லலாம். இந்தியா ஆப்கானிஸ்தான் மோதும் 3 T20 match ஜனவரி 11ஆம் தேதி நடைபெற உள்ளது. முதல் match Mohali, second match Indore and மூன்றாவது மேட்ச் வந்துட்டு பெங்களூரில் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் பெரிய டீமோட ஆப்கான் மோத உள்ளதால் என்ன சொல்கிறது, அவங்க பயிற்சி ஆட்டம் கேட்டிருக்காங்க. பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்க. இந்திய டீம் ஸ்குவாடும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க, அப்டேட் பண்ணிட்டாங்க. அந்த வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் டெஃபினட்டாக பார்க்கணும். ஓகேவா, சுபம் துபேவை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க T20 format. இதற்கு மிகப்பெரிய காரணம் தோனிங்க. இதற்கு முன்பு வீடியோ போட்டிருக்கேன், அதை Rohit Sharma வே மென்ஷன் பண்ணியிருக்காரு. சேம் டைம் நம்ம MS தோனியும் T20 format களமிறங்க போகிறாருங்க. இதற்கு முன்பு வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் டெஃபினட்டாக பாருங்கள். இந்த நிலையில் மூன்றாவது T20 match பயிற்சி ஆட்டம் இந்தியா ஆப்கான் வந்துட்டு மோதினாங்க. இந்த பயிற்சி ஆட்டத்தில் தாங்க ஒரு மாசான ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. பறக்க விட்டுருக்காப்புல. சிங்கம் இறங்குனா காட்டுக்கு விருந்து, Shivam Dubey இறங்குனா சதரனும் பயந்துங்கிற மாதிரி சதஸ்டாருங்க ஆப்கானிஸ்தான் டீமை. 90 ரன்ல அவங்க ஆல் அவுட்டு. இவர் அடித்த அடியிலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட நரம்பு நரம்புலாம் அந்திருச்சு என்று தாங்க சொல்லணும். Shivam Dubey எப்படி விளையாடுவார், மொஹாலி மைதானத்தில் அவர் இறக்கி விட்டாங்க. பயிற்சி ஆட்டத்தில் பிரிச்சுட்டாருங்க. 1 டவுன் பேட்ஸ்மேனாக இறங்கினார்.
Virat Kohli வந்துட்டு இளம் பிளேயருக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுத்தாரு. ஏன்னா இந்த ஆண்டு வேர்ல்டு கப் நடைபெற உள்ளது. இனிமேல் சீனியர் பிளேயர்களோட கடமை இளம் பிளேயர்களை உருவாக்கணும். அந்த நோக்கத்துக்காக தான்.
T20 ஃபார்மேட்டை பொறுத்தவரை சிக்ஸர் டெஃபினட்டாக அடிக்கிற எபிலிட்டி இருக்கணும். அது Shivam Dubey கிட்ட சொல்லவே வேணாம். அதனால தான் சிஎஸ்கே டீமில் நம்ம MS Dhoni எடுத்து அவரை ஒவ்வொரு மேட்ச்லையுமே மேட்ச் வின்னர் ஆகிறாரு. ஓகேவா, இந்த நிலையில் 1 டவுன் பேட்ஸ்மேனாக இறங்கினாருங்க. Rashid Khan என்ன, யார் போட்டாலும் சும்மா சாத்து சாத்துன்னு காட்டு மிராண்டித்தனமாக ப்ளே பண்ணுறாருங்க. முட்டி போட்டு விளாசு விளாசுன்னு விளாசுனாப்பில் இறங்கி விளாசுனாப்பில் கிட்டத்தட்ட 21 சிக்ஸர் வந்துட்டு காட்டு மிராண்டித்தனமாக அடித்து நொறுக்கியிருக்காரு என்றே சொல்லலாங்க. 23 பந்தில் வந்துட்டு சதம் கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. இப்படி ஒரு இன்னிங்ஸை இனிமே யாராலும் விளையாட முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தாங்க. பின்னர் என்ன சொல்கிறது, இந்திய டீம் ஸ்கோரே வந்துட்டு கிட்டத்தட்ட 20 ஓவரில் 310னா பார்த்துக்குங்க Shivam Dubey எப்படி விளாசிருப்பார்னு. பின்னர் எதிர்த்து சேஸ் பண்ணி விளையாடிய ஆப்கானிஸ்தான் வந்துட்டு 90 ரனில் ஆல் அவுட்டுங்க. இந்திய பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் ஆனால் பறந்தது. முகேஷ்குமாரே வந்துட்டு ஃபைஃபர் பண்ணார். 21 பந்தில் T20 ஃபார்மேட்டில் யாருமே இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்துட்டு சதம் கன்வெர்ட் பண்ணது கிடையாது. அச்சாதனையை ஈஸியாக நிகழ்த்தி ஆப்கானையே வந்துட்டு நடுங்க வச்சிருக்காரு. சேம் டைம் இந்திய டீம் கேப்டன் மனசுலையும் இடம் பிடிச்சிட்டாருங்க. டெஃபினட்டாக இந்த ஆண்டு 20 ஓவர் உலகக்கோப்பை இந்திய டீமில் இவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.